ஹாய் ஹலோ காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாட்டு மாட்டு சந்தைக்கு மாடுகளின் வரத்து அதிகமாகவே இருக்குது. அதிக அளவில் மாடுகள் வந்துட்டுருக்குங்க. நம்ம போயிட்டு அப்படியே காணொலி எடுக்கலாம். எத்தனை பேர்கிட்ட விலை கேட்க முடியும்னு தெரில, முடிஞ்ச அளவுக்கு கேட்டு நம்ம போடுவோம். ஓகே, வாங்க அப்படியே பார்க்கலாம். இப்போ தான் ஒரு 3 மாடுகளுக்கு பக்கத்தில் அப்படியே வண்டியில் போயிட்டுருக்கு. 60 ரூபாயாங்கண்ணா. எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
பழனிசாமி.
பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
நீங்கள்?
அண்ணா, நான் Ela photography YouTube channel.
ம்.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்கன்னா மாடு வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறேன். சொல்லுங்கள்.
98 421 59 336.
98ங்க 421 59ங்க 336.
ம்.
பேருங்கண்ணா?
பாலசுப்ரமணியம்.
பாலசுப்ரமணியம். எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
சென்னிமலை.
சென்னிமலைங்க. இந்த மாடு 60 ரூபா சொல்கிறாங்க. பல்லு சேர்ந்துருச்சு. சென்னிமலையிலேருந்து வந்திருக்காங்க. பேர் என்னங்கண்ணா?
பாலசுப்ரமணியம்.
பாலசுப்ரமணியம். ஒருவேளை உங்களுக்கு மாடு தேவைன்னா இந்த கீழே நான் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வேறு மாடுகள் ஏதாச்சும் இருக்காங்கன்னா?
இல்லைங்க, ஒன்றுங்க.
ஓகே. நீங்கள் விவசாயி?
எனக்கு விவசாயம்.
விவசாயி. ஒட்டு மாம்பாட்டு போய்க்கு.
ம். உங்கள் யூடியூப் சேனலுக்கு இதில் என்ன
பல்லு பல் சேர்ந்து மாடு பார்த்து தெரியும். சேனை
இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் கன்று போட்டுரும்.
ஆ போட்டுருக்காங்க.
அடுத்த வாரம் தான் கொண்டாந்து, அடுத்த வாரம் சீக்கிரம் இருக்குது. நல்லா எப்போ பால் கொடுத்துட்டு கண்ணாட்டி கன்றுக்குட்டியும் தூக்கி போட்டு வரணும். இங்கேருந்து 54 கிலோமீட்டர் கன்றுக்குட்டி போட தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னா எப்போ கொண்டு வந்தாலும்
ஓகே. இது 7 மாதம் செனை, ஆவணியில் கன்று போட்டுருமாம்மா.
ஆவணியில் கன்று போடுங்க.
இது 62,000. இதுவும் பல்லு சேர்ந்துருச்சு. இதுவும் செனை மாடு.
கொடுக்கறது இல்ல. அந்த மில்க் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே கொடுக்க முடியாதுங்க. ஸோ இப்போதான் வந்து அதுக்கு 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் மில்க் வந்து ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி கருப்பு நான் இப்போ தானே பார்க்குறேன், பார்த்தானே வாங்குவேன். நல்லா இதுக்கு மேலே நான் என்ன சொல்றேன்? பார்த்துங்க, இதுக்கு ஒரு கரைக்கு போய்
சாம்பிள் பாலா இருக்கு.
இளையாயிருச்சு.
உங்களுக்கு விட்டுருமா இல்லை
இன்னும் 15 நாள் டைம்
விற்கிறதே கொம்பு அதான் சொல்கிறேன்.
கருப்பு தான் 50 ரூபா சொல்லிட்டு இருக்கோம். அப்போ என்ன ரேட்டு போகும்?
என்ன ஆஃபர் இருக்குதா? அப்புறம் என்ன? அப்போ நான்
இந்த ரெண்டு காலக்கன்று ஜோடி மாடு வண்டிக்கு யூஸ் ஆகும்.
சரி, அவன் மாட்டுக்காரரை கூப்பிட்டாலும்
பால் தானாகவே சுரக்குது. இந்த மாட்டோட கண்ணுக்குட்டி. மாடு உங்களுதாங்கண்ணா? இந்த மாடு வந்திருக்கு. அங்கே ரெண்டு மாடுகள் வந்திருக்கு. மயிலக்காளைகள், மயிலப்பசு. என்ன விலைங்கண்ணா இது?
55.
55. எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பள்ளி சேர்ந்துருங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. இது செனைங்களாங்கண்ணா?
சனி
எத்தனை மாதம் செனைங்க?
9 மாதம் முடிஞ்சு ஒரு 4 நாள் நீ.
ஓ, 4 நாளில் கன்று போட்டுரும்.
எங்கேருந்துங்கண்ணா வரீங்க? பாப்பனிங்களா?
காமநாயக்கன்.
காமநாயக்கன் பாளையம்.
பல்லடம்.
ஃபோன் நம்பருங்கண்ணா?
99 655 64 011.
99 655 64 011. பேருங்கண்ணா?
வேல்சன்.
வேலுசாமி.
என்னாச்சு?
ஏனுங்க?
வீடியோ எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
4 பல்லு, 6 பல்லு.
4 பல்லு போட்டிருக்குங்களா? இப்போ மாடு சினைங்களா எப்படிங்கண்ணா?
சேனை கண் போட்டுற ஒரு வாரத்தில்.
இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்களா?
அது சேனையிலே கொடுத்துலான்னு கொண்டு வரோம்.
சரி சரி. நீங்கள் விவசாயிங்க. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
இருவூர்.
ஈரோடுங்களா?
இருவூர்.
திருவூர்.
இருவூர் பக்கம் சூலூர் இருவூர்.
இருவூர், சூலூர் பக்கத்துலைங்களா? சரி சரிங்க. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் 97
97ங்க 50 88 140 958.
88 140 958.
விலைங்கண்ணா? விலைங்க?
அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரிங்கண்ணா.
வந்து கேட்குறேன், அப்புறம் கம்மியாக கேட்டப்போ ஆகலைன்னா ஏன்னா கட்டினா கொடுப்பு, இல்லைன்னா ஏற்றிட்டு
அதான் என்ன விலை சொல்கிறீங்கண்ணா நீங்கள்?
65.
65. இந்த மாடு 65 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு வேளை உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
தென்னை முகலுதா
இல்லை, அது வேறு வேறு அவருக்கு மாடு தான் நம்ம.
வளர்ச்சி வீச்சுங்க.
கால் கவர் கம்பிகளுக்குள்ள போய் பென்சிங்குள்ள போய் தாண்டிட்டு கம்பி ஓட்டி பென்சிங் போட்டிருக்குது.
அடைக்க வேண்டியது இல்லைங்களா?
இந்த காட்டுக்குள்ள போயிடுச்சு.
அடுத்த நாட்டு கம்பி இருக்குது, அந்த கம்பியில் போய்
சரி, விலை என்ன சொன்னீங்க?
எந்த வேலையும் மாடலில் நல்ல கால் துடிப்பாக இருக்குது.
கேட்குறா சொல்லுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
இந்த ஏரியாவுக்கு பிடிச்ச மாடுங்களா? இந்த ஏரியாவுக்கு பிடிச்ச மாடுங்களா? நாம சும்மா வந்துட்டு போனாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு போனா 1000 காணாம போயிடும். ஊரு காட்டுக்குள்ள 2 நாளைக்கு சுத்தி போனா 1000 போயிடும். ஓ, அந்த காலத்துல
அண்ணா, இது மாடு என்ன விலைங்கண்ணா? அது மாடு என்ன விலைங்க?
80 ரூபா சொல்லிச்சுங்க.
80 ரூபாய்ங்க. எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
பல்லு பல்லு செஞ்சிச்சு.
சேர்ந்துக்கிச்சு. சென்னைங்களாங்கண்ணா?
ம் சரி. இன்னும் 5 நாள் ஆகும் கண்ணா வருங்க.
எத்தனை? 5 நாள் ஆகுங்க. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க? முள்ளாம்பரப்புங்களா?
செட்டி விலைங்க.
செட்டிபாளையம். ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
யார் இது? எம்ப நம்பர் இல்லை, மாட்டுக்கார நம்பர் வேணுங்களா?
உங்கள் மாட்டுக்காரர் நம்பர் 90ங்கண்ணா.
95
95
64 28 44.
64 28 44.
ஆமாங்க. பேர் ராஜா.
ராஜா. சரிங்க.
வெங்கடேஸ்வர கல்யாண மண்டபங்க.
சரி சரி சரி. வெங்கடேஸ்வரா கல்யாண மண்டபம் அவங்களுடைய மாடு அது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வந்து இறக்கி.